தகவல் தெரிஞ்ச உடனே முதல்ல அந்த கிராமத்துக்கு போவோம்னு சொல்லிட்டு தான் போனோம். இந்த மாதிரி செய்தி போராட்டம் அப்படி இப்படின்னு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி,
எந்த வருஷம் தோழர்? சரிங்க.
நீண்ட நாளைக்கு முன்னாடிலாம் நம்ம அங்கே போய் தலையிடலை, நமக்கு தெரியாது.
சரிங்க.
பல வருடங்களுக்கு முன்னாலாம் நம்ம அங்கே போகல.
சரிங்க.
ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு தகவல் வந்துச்சு. சரி, இது பேசுவோம்.
இது எப்போ நடந்ததுங்க பேச்சுவார்த்தை?
அதான் அந்த போய் பார்த்த 2 ஒரு நாளில் உடனடியாகவே.
அப்போது ஆர்ப்பாட்டம் கோயில் அது இன்குலாப் தோழர் நடத்தினாருங்க ஒரு ஆர்ப்பாட்டம்.
அதெல்லாம் அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் அவரோட வீடியோ நெட்டில் இருக்குது.
யாருடைய வீடியோ
இன்குலாப் தோழர் நெட்டு.
நான் பார்த்துருக்குறேன்.
அது வந்து 8 மாதத்துக்கு முன்னாடி அப்லோட் பண்ணதாக இருக்குங்க.
நான் பார்த்தா நான் ஒரு 6 மாதம்னு சொல்லி சொல்கிறேன்.
அப்போ 8 மாதத்துக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்ணுறாருன்னா அப்போது அது ரொம்ப இல்லை.
அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வு அதெல்லாம்
நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா பேச்சுவார்த்தை நடந்ததுன்னு சொன்னீங்க ஆஃபீஸில். பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் வந்து அப்போ
பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் தான். அதான் பேச்சுவார்த்தையிலேருந்து சொல்ல வர்றேன், என்ன நடந்துச்சுன்னு சொல்லிடுறேன். அப்புறம் நீங்கள் கேளுங்க இடையில என்ன ஏது உங்களுக்கு என்னெல்லாம் இருக்குதோ.
சரிங்க.
நான் 6 மாதம் சொல்கிறது 8 மாதமாக கூட இருக்கலாம். நான் மாதம் எனக்கு சரியாக தெரியல, 10 மாதமாக கூட இருக்கலாம்
அதான் 10 மாதம், அதான் தோராயமாக ஒரு 10-11 மாதங்கள் இருக்கும்.
சொல்கிறேன். ஆனால் இந்த வந்து 6 மாதம் ஆயிருக்குமா அப்படின்றது எனக்கு தெரியல.
இல்லை, போன ஜூன் ஜூலைலேருந்தே இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கிற மாதிரி கேள்விப்பட்டோம்.
8 மாதம் இருக்குங்க அவரோட வீடியோ.
வீடியோவே 8 மாதம் இருக்குங்களா?
8 மாதம்.
வீடியோவே 8 மாதம். அதான் நான் தான் செக் பண்ணேன்.
ஓ கரெக்ட். அப்போ வந்து ஒரு வருடம் 10 மாதத்துக்கு முன்னாடி நம்ம போயிருக்கலாம்.
அப்புறம் நேற்று இவர்கிட்ட பேசினோம் கிராமத்தில்.
நான்
அவங்க என்ன சொன்னாங்க, தொடக்கத்துலேருந்தே விடுதலை சிறுத்தைகள் எங்கள் கூட இருக்கிறாங்க அப்படின்னாங்க.
தொடக்கத்துல இருந்தேன்னா இந்த நிகழ்வை ஒட்டி தான் நான் சொல்கிறேன். நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, முத முத போய் பார்த்தோம் அப்படின்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா. இது வந்து ஒரு 6 மாதம் நான் சொல்கிற மாதிரி இந்த 8 மாத கால இடைவெளி தான் இருக்கும்.
இந்த பிரச்சனையே ஒரு 8-10 மாசமாக தானே இருக்குங்க.
இந்த பிரச்சனை வந்து பல ஆண்டு காலமாக இருக்குது.
முத்துன பிரச்சனை.
முடிவு வந்து மக்கள்கிட்ட போய் சொல்லுவோம், இதுதான் சரியான முடிவு, ஒத்துப்போங்கப்பா அப்படி மாதிரி சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து முடிவு பண்ணிட்டு உட்காந்து பேசுகிறோம்.
ஓகே.
உட்காந்து பேசுகிறப்ப அவங்க வந்து சுவரை வந்து கம்ப்ளீட்டாக வந்து உடைக்கிறது தான் வந்து இதுக்கான தீர்வுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னோம்னா, சுவரை உடைச்சதுக்கப்புறம் அந்த மக்கள் வந்து 2 பேருமே தலித்துகளாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்கள வந்து ஒற்றுமைப்படுத்துறதுக்கான வாய்ப்புன்றது ரொம்ப குறைவு. அதனால் வந்து செவரை நிப்பாட்டிட்டோம்னு பெருமை பேசுகிறதோ அல்லது செவரை உடைச்சிட்டோம்னு பெருமை பேசுகிறதோ வந்து நல்லதில்லை. ரொம்ப அகலமான ஆக்கிரமிப்பு செவராக இருக்குன்னு வேணால் சொல்லுங்கள், அதை வந்து தீண்டாமை சுவர்னு சொல்லிட்டு பேசுறது நல்லது இல்லைங்க. அப்படி ஒரு செய்தி போகிறதும் வந்து பெரிய தப்பு. அதனால் வந்து நாளைக்கு நம்மளே வந்து இன்னும் முடிவு பண்ணலை, நம்மளே கூட வந்து இவ்வளோ பெரிய இடம் தேவைடா, உங்களுக்கு இவ்வளோ தாண்டா இடம் வேணும்னு சொல்லிட்டு ஒரு இடத்த வந்து கொடுக்குறோம்னு வைங்க, அதை சுற்றி ஒரு சுவர் கட்டினா கூட அது கூட நம்ம தீண்டாமை சுவர்னு பேர் வைப்போமாங்க அப்படிலாம் பேசுகிறோம். அந்த பேச்சுவார்த்தை நடந்து சொல்கிறேன். அப்போ கூட வருத்தப்பட்டாங்க, என்ன இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்ட்டு. இல்லைங்க, இது 2 பேரையும் ஒற்றுமைப்படுத்துறதுக்கு என்ன வழின்னு தான் கண்டுபிடிக்கணுமே ஒழிய நிப்பாட்டிடுவோம் அப்படின்னு பேசுறதும் தப்பு தாங்க, உடச்சிருவோம் அப்படின்னு பேசுறதும் தப்பு தாங்க அப்படின்ற மாதிரி பேசணும். அப்போ இல்லை உடச்சே ஆகணும்னு சொல்லிட்டு ஆரோக்கியமேரி தெய்வமால் தோழர் ஒரு நம்ம ஜக்கைன்னு எல்லாம் சொல்கிறப்ப இவருடைய கருத்து என்ன அப்படின்னு மாதிரி கேட்டாங்க. யார் நம்ம கதிருடைய கருத்து, கதிர் வந்து இதில் பெரும்பான்மையாக வந்து உடைக்கணும்னு தான் சொல்கிறாங்க அப்படின்னு பேச்ச ஆரம்பித்தார். அப்போ நான் சொன்னேன், இதில் வந்து பெரும்பான்மை வாதம் சிறுபான்மை வாதம்லாம் பேசக்கூடாதுங்க, இது நல்லது இல்லை. நான் ஒரு 10 அமைப்பை கூட்டு வந்து இது வந்து உடைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் அந்த பக்கம் நிற்பீங்களா நீங்கள்? அப்படி சொல்லக்கூடாதுங்க. அதை வந்து இடிக்கிறதுக்கான ஆணை அப்படின்னு சொல்லிட்டு செய்தி பரப்பப்பட்டு அங்கேயே உள்ளிருப்பு போராட்டம் அது இது நடக்குது. இந்த சூழலில் தான் நம்ம வந்து மறுபடியும் வந்து அந்த சுவரை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்குலாப் வந்து மாவட்ட செயலர் வந்து அதில் வந்து தலையிடுறாரு. இது ஒரு வழிகாட்டுதல் ஆணை தானே, அதிகாரிகளை பார்த்து பேசுவோமே, ஏன் வந்து இது இடிக்கிறதுக்கான செய்தியை வந்து ஏன் பரவ பண்ண சொல்லிட்டு அங்கேயே உள்ளிருப்பு போராட்டம் முதல்ல நடத்துகிறாங்க கிராம மக்கள் எல்லாம் சேர்ந்து. அதில் வந்து தீண்டாமை ஒழிப்பு முன்னணி செல்லக்கண்ணும் கலந்துக்கிறாரு. அவங்க மாவட்ட செயலாளர் செல்லக்கண்ணும் அதில் பங்கேற்கிறாரு. செல்லக்கண்ணும் பங்கேற்று ரொம்ப ரொம்ப அதை உடச்சே ஆகணும் அப்படின்றது வந்து ரொம்ப கவனமாக ரொம்ப வீரியமாக வந்து அந்த போராட்டத்தை வந்து அவங்க வந்து நடத்துகிறாங்க. அப்போ மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்த்து வந்து இந்த மாதிரி ஒரு டைரக்ஷன் தானே வழங்கியிருக்குது, இடிக்கிறதுக்கான ஆணை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து அதான் இன்குலாப் அன்னைக்கு பேசின அந்த வீடியோ வந்து பதிவாயிருக்குது.
அப்ப இது
தாழ்த்தப்பட்ட மக்களுடைய அந்த கோவில் சுற்றுச்சுவர் இடிக்கப்படுமேயானால் தமிழகத்திலே இருக்கக்கூடிய 38,000 இந்து அறநிலையத்திற்கு சொந்தமான கோயில்களுடைய நிலைகள் கேள்விக்குள்ளாக அனைத்து கோயில்களும் இடிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்.
மனு கொடுக்குறாரு, கருப்பையாவும் மனு கொடுக்குறாரு.
ம்.
இது வந்து இந்த சுவரை வந்து உடைக்கப்படுமே ஆனால் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பு கோயில் ஆக்கிரமிப்பு சுவர்கள் எங்கெல்லாம் கட்டப்பட்டிருக்கோ அந்த சுவரெல்லாம் உடைக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு மனு கொடுக்குறாங்க.
ம்.
சாமியில் வந்து லைனில் வராரு. அப்போ வந்து அவங்க மாவட்ட செயலரை கண்டிச்சு இங்கிட்ட இருந்து ஒரு போஸ்டர் விழுந்துருச்சு, சாதி வெறியன் செல்லக்கண்ணு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டர் விழுந்துருச்சு. அதில் அவர் கோவமாக என்கிட்ட பேசுகிறாரு. அண்ணன் சாமுவேல் அண்ணன் வந்து என்கிட்ட வந்து கொஞ்சம் வருத்தப்பட்டு ரொம்ப இதாக பேசுகிறாரு. அப்போ நான் சொல்கிறேன், அண்ணா எதாக இருந்தாலும் நேராக பேசிக்கிறோம்னா நேராக வாங்கினேன், பேசிக்கிறோம்னா எதாக இருந்தாலும் பேசி ஒரு முடிவு கொண்டு வரலாமே, ரொம்ப நல்லதுண்ணே வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட கூப்பிட்றேன். அப்போ அவர் சொல்கிறாரு, நாளைக்கு நான் மதுரை தான் வரேங்க, நீ நாளைக்கு வேணா நேராக பார்க்கலாமா அப்படின்னாரு. ஆமாம், இன்னைக்கு கூட இந்த தமிழ் புலிகள் ஆஃபீஸில் ஒரு திருவள்ளுவனை பார்த்து பேசிகிட்டு இருக்கிறோம், நாளைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமே, நம்ம உட்காந்து பேசி ஒரு நல்ல முடிவு எடுத்துடலாமே அப்படின்னு.
ம்.
அவங்க போராட்டம் நடத்த தான் முடிவு பண்ணியிருக்காங்க சொல்லிட்டு சாமுவேல் சொன்னார். போராட்டம் நடத்த முடிவு பண்ணிருக்காங்க, என்னைய கூப்பிட்டாங்க, என்னால் வர முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்ல எங்கள் அமைப்பையும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, ஏன்னா இந்த விஷயத்தை வந்து நம்ம வந்து விசாரிக்காமல் திருப்பி போராட்டம் போகிறது வந்து நல்லதில்லை தோழர் அப்படின்ற மாதிரி நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம் தோழர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாமுவேல் சொன்னார்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு 4-5 நாள் கழிச்சு ஈரோட்டில் வந்து ஏதோ தீண்டாமை ஒழிப்பு முன்னணியுடைய மாநில கூட்டம் நடந்துச்சு போல, அதுக்கு ஜக்கையன் போயிருந்தாராம். அன்னைக்கு இரவு வந்து சாமுவேல் ராஜ் பேசுகிறப்ப கொஞ்சம் அவர் பேச்சில் மாற்றம் தெரியுது தோழர், மீண்டும் கூட நம்ம வந்து ஏதாவது பேசலாமா தோழர் அப்படின்னு மாதிரி சாமுவேல் கேட்டார்.
ம்.
நான் சொன்னேன், நம்மளா உட்காந்து பேசிட்டு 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 பேசி ஒரு முடிவு சொல்லி அவரை போய் சொல்றது, அவர் ஒத்துக்கிறாரா ஒத்துக்கிறலையான்ற தகவல் சொல்றதுக்கே ஒரு வாரம் ஆகுது. அதனால அவர்கிட்ட முதல்ல பேசுங்க, இதுதான் தீர்வுன்னு அவர் சொன்னாருன்னா வரட்டும் வாங்க, அவரே வந்து பேசட்டும், நம்ம அந்த மக்கள்கிட்ட
இருக்க ஒரே டாக்குமெண்ட் 7 பட்டா 14 பட்டா. அதை தவிர்த்து இருக்கிறது நிலைமை எல்லாமே புறம்போக்கு, நத்தம் புறம்போக்கு நிலத்துல தான் இருக்கு. ஜமீன் கொடுத்ததெல்லாம் அந்த டாக்குமெண்ட் செல்லாது.
நீங்க சொல்றது மாதிரி அது 7, 14, 21 மட்டும்தான் அரசாங்கம் கொடுத்தது, வேற எல்லாமே வந்து அரசுடைய பொது இடம் அப்படின்ற மாதிரி அரசாங்கம் முடிவு எடுக்கட்டும்.
உண்மைதான்.
நம்ம அதுல வந்து நம்ம மறுப்பே தெரிவிக்க போறது இல்லை.
சரிங்க. அப்ப இது வந்து ஓகேங்க.
அப்போ ரெண்டு விதமாக என்னென்னா, ஒன்று வந்து நீங்கள் மக்கள் அங்கே சொல்லிட்டு இருக்கிறது என்னென்னா தீண்டாமை இருக்குது அப்படின்றாங்க. இப்போ உங்களுடைய தரப்புல நீங்கள் போய் ரெண்டு பக்கம் மக்களை போய் பார்த்து பேசுனீங்க அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? இப்போ தீண்டாமை இருக்காங்க
தீண்டாமை இருக்கான்னு எங்கிட்ட மக்கள் இன்னும் சொல்லலை, சொல்றதுக்கான வாய்ப்பு வந்து ஏற்படுத்தி தரல.
இல்லை? அருந்ததியர் மக்கள் பேசுனது எதுவுமே இல்லையா?
அருந்ததியர் தரப்புல ஒரே ஒருத்தர் தான் ஃப்ரீயாக பேச முடிஞ்சு. முத நாள் அந்த மக்கள் அந்த பெண்களை மட்டும் பார்த்து பேசினா அதுக்கப்புறம் பார்த்து பேசுறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ஸோ அதுக்கப்புறம்
மலைக்கு போறப்போ வந்து அவங்க சொன்னது வந்து ஐயா அதை உடைக்கணுங்க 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 உடைக்காம கீழே வர மாட்டோம்யா அப்படின்ற தகவல் மட்டும்தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்கள சந்திச்சு பேசுறதுக்கான வாய்ப்பை எங்களை உருவாக்கி தரல.
நீங்கள் முயற்சி எடுக்கலையா?
பல முறை முயற்சி தான் சந்திச்சு பேசணும்ல மக்கள். குருசாமி பேசவே மாட்டேன்றாரு.
ம்.
அன்னைக்கு முதல் நாளே வந்து அவர் வந்து சந்திக்கணும்னு சொல்லி தான் போனால் கடை அடைச்சிட்டு போயிட்டாரு.
சரி, நிறைய காணொலி இருக்குது. அப்புறம் காட்டாறு கூட ஒரு வீடியோ பதிவு பண்ணாங்க. அதுக்கு நடந்த சம்பவங்கள் நிறைய எழுத்துப்பூர்வமாக கூட வந்திருக்கு. முருகன் கண்ணாவுடைய ரிப்போர்ட் கூட வந்தது. முருகன் கண்ணா போட்ட ரிப்போர்ட்டு இல்லை,
ஒவ்வொரு சாதிக்கு இடையிலையும் இது போல முரண்பாடுகள் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஒவ்வொரு சாதிகளுக்கு
கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறீங்களா?
இடையிலையும் நான் சொல்றேன், ஒவ்வொரு சாதிகளுக்கு இடையும் முரண்பாடு இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. அந்த முரண்பாடை தலித்துகளுக்குள்ள வந்து ஊதி பெருக்காம அதை உடன்பாட்டுக்கான களத்தை புள்ளிகளை தேடணும் அப்படின்றதான் நம்மளுடைய நிலைப்பாடு.
இல்லை, இந்த முரண்பாடுன்றதை கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன். இப்போ பள்ளர் பறையர்
எல்லா சாதிகளுக்கும் பள்ளருக்கும் வந்து பறையர்களுக்கும் முரண்பாடு இருக்கு, பறையர்களுக்கும் சக்கிலியர்களுக்கும் முரண்பாடு இருக்கு, சக்கிலியர்களுக்கும் அதுவும் முரண்பாடு தானே, சாதிய சிக்கல் தானே.
தேவருக்கும் பல்லருக்கும் இருக்கிறது ஓகே. அப்போ அது வந்து இதில் அருந்ததியர் மக்கள் வந்து அந்த பெண்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, உள்ளே போனதுக்கு எங்களை அடித்தாங்க அப்படின்றாங்க. அந்த தகவலை அது கேள்விப்பட்டிருக்கீங்களாண்ணா?
அது வழக்கெல்லாம் ஆயிருக்குது.
வழக்கெல்லாம் இருக்குது. அது அது விசாரிச்சிருக்கீங்களா?
வழக்கெல்லாம் ஆகி ரெண்டு தரப்புமே வந்து வழக்கெல்லாம் ஆகி சண்டை நடந்திருக்குது.
அதில் சாதி தீண்டாமை என்ன வந்து சக்கிலியா நீ செத்த பணத்தை தூக்குறவன் உள்ளே வராதடா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பதிவு பண்ணுறாங்க மக்கள். அதுக்கு என்னென்ன உங்களுடைய நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அந்த விஷயத்த?
ஏன்ட்டன்னு சொல்லலை அவங்க. என்னைய சந்திக்கிறதுக்கே விடலை.
இல்லை நீங்கள் இதை
என்னைய சந்திக்கிறதுக்கே விடலைங்க.
இல்லைண்ணா போலீஸ் வந்து அண்ணா அது ஓகேண்ணா.
என்னைய சந்திக்கிறதுக்கே விடலை.
இல்லை நீங்கள் இப்போ பேசுனீங்க இல்லையா அங்கே?
அதுதான் சொல்றேன், இது சம்பந்தமா பேசவே விடலைன்றல்ல.
அண்ணே நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் சந்திங்க சந்திக்காதீங்க அதெல்லாம் இல்லைண்ணே.
இல்லை நீங்கள்
இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்கு இல்லைங்க, வந்திருக்கா? இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்கு, நீங்கள் போலீஸ் கேஸ்லாம் ஆயிருக்குன்னு கூட சொல்கிறீங்க. அப்படின்னு இருக்கும் பொழுது
அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல வந்து அடிதடியாகி போலீஸ் கேஸ் ஆயிருக்குது.
ஆனால் அது வந்து அவங்க சாதி தீண்டாமையில் ஆனது என்ன சக்கிலின்னு சொல்லி திட்டிருக்காங்க. ஏன்னா போலீஸ் கேஸுன்றது எப்படி வேணாலும் ஆகும்.
எஸ்சி சைடு மாதிரி எதுவும் போட்டிருக்காங்களா?
ஏன்னா
எஸ்சி சைடு மாதிரி எதுவும் போட்டிருக்காங்களா? சாதியை பற்றி வஞ்சாங்கன்னு சொல்லிட்டு எஃப்ஐஆர் எதுவும் போட்டிருக்காங்களா? அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரி எதுவும்
ஆனால் இப்போ பறையர் வந்து சக்கிலியன் இல்லை, பறையன் வந்து சக்கிலியனை வந்து சக்கிலியான்னு சொன்னால் அதை நான் எஸ்சிஎஸ்டி போடலாமா?
இல்லை. நான் கேட்குறேன், அந்த மாதிரி எதுவும் போட்டிருக்காங்க, அந்த மாதிரி எதுவும் போட்டிருக்காங்களா?
இல்லை போடலாமான்னு சொல்லுங்களேன்.
இல்லை எஃப்ஐஆர் எதுவும் காட்டியிருக்காங்களான்னு கேட்குறேன்.
இல்லை அதான், இல்லை அதான் போட முடியுமா சட்டத்து ரீதியாக?
எஃப்ஐஆர்ல எதுவும் போட்டிருக்காங்களான்னு கேட்குறேன்.
இல்லை சட்ட ரீதியாக போட முடியுமா?
நான் ரெண்டு பேருக்கும் வந்து சண்டை நடந்திருக்குது. ரெண்டு பேருக்கும் சண்டை நடந்ததுல இதை சொன்னதுக்காக தான் நான் வந்து வழக்கு போட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி எதுவும் போட்டிருக்காங்களான்னு கேட்குறேன்.
ஆமாங்க.
நான் அந்த மக்களை பார்த்து பேச விட மாட்டேறாங்க.
இதை சொல் இல்லை, நானே எஃப்ஐஆர்.
முதல்ல நான் பேசுறேன், நான் பேசுறதுக்கு தயாருங்க. அந்த மக்கள்கிட்ட என்னைய பார்த்து அவங்க சொல்லட்டுங்க.
ஆனால் இது எப்படிண்ணே?
நான் பிரச்சனையை சொல்றேங்க, நான் தீர்வு சொல்றேங்க.
ஆனால் இல்லைண்ணே, நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா மக்கள்கிட்ட பேசலன்னு சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் நீ தலித்தான்னு சொல்லி போஸ்டர் போடுற.
ஒரே ஒரு நிமிஷம்.
என்ன விஷயம்னா, தொடர்ந்து ஒரு 10 வருஷம் எந்த இயக்கங்களும் அவங்க கூட வேலை செய்யலை. ஒரு சிலர் வேலை செஞ்சுருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் என்ன விஷயம்னா, நிறைய நிகழ்வுகள் அந்த சுவரை, அந்த சுவருங்கிறது வந்து ஒரு பொருள்னாலும் அந்த சுவரை ஒட்டி நடக்கக்கூடிய ஒரு நபருக்கோ ஒரு குழுக்கோ நடக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க மக்கள். அதே மாதிரி நீங்களும் கேட்டிருப்பீங்க, அமைப்பு தோழர்களும் கேட்டிருப்பாங்க. இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் அந்த மக்கள் ஒரு தரப்பு என்ன சொல்கிறாங்க, இல்லை அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே பொய் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாதத்தை வந்து இங்குலாப் தோழரே வைக்கிறார்.
ம் ம் ம்
நாங்கள் போன தடவை பேசும்போது எல்லாமே பொய், அவங்க சொல்கிறது எல்லாமே பொய்ன்னு ஒரு வாதம். அது அப்போ வந்து நீங்கள் வந்து பண்ணது எல்லாமே பொய்ங்கிற மாதிரி ஒரு காது கொடுத்து கேட்டு அது அதாவது என்ன அப்படின்னா, ஒரு அந்த எக்ஸ்பீரியன்ஸை அனுபவிச்சவங்க வந்து சொல்லும் போது, இல்லை நீங்கள் வந்து இயக்கம் வந்து உங்களை வந்து கூறு தீட்டி விட்டு நீங்கள் வந்து சொல்கிறீங்க அப்படின்னு வந்து டோட்டலாக, ஏன்னா ஒரு இயக்கம் நடத்துது அப்படின்னா இவ்வளோ மாதம் உட்கார வைக்க முடியுமான்னு எனக்கு ஒரு சின்ன டவுட்.
ம் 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 ம்.
அதே மாதிரி விஷயம் அவங்க அனுபவிச்சனால தான் வந்து இந்த அளவுக்கு அவங்களும் வீரியமாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. இப்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் கேட்கலன்னு சொல்கிறீங்க, பட் ஆனால்
நான் இந்த இடத்துல ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். தமிழ்நாட்டில் எத்தனையோ கொலைகள் நடந்திருக்குது தலித்துக்கள், எந்த சாதியாக இருந்தாலும். தலித்துகள் வந்து எந்த சாதியாக இருந்தாலும் பெரிய பெரிய படுகொலைகள், கொத்து கொத்தாக கொல்லப்பட்டிருக்கிறாங்க. எந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் நடத்துகிற போராட்டத்துக்காவது வந்து இது போல் வந்து நடந்ததா சான்று சொல்ல முடியுமா?
எதுமா?
இந்த மாதிரி ஒரு மாதமாக வந்து போய் மேலே போய் உட்காந்துட்டு ஒரு தொடர் போராட்டம் நடத்தினதா வந்து சான்று காட்ட முடியுமா? இல்லை அந்த மாதிரி போராட்டங்களுக்கு வந்து சாதி இந்துக்கள் வந்து மின்சாரம் கொடுத்து, சாதி இந்துக்கள் வந்து தேவையான காய்கறிகள் கொடுத்து நடந்ததா ஏதாவது சான்று இருக்கா?
ஆனால் மேலவளவு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு நான் ஒரு எடுத்துக்காட்டு சொன்னேன். அது நான் இப்போ போலீஸ்காரங்களுக்கு தான் கரண்ட் கொடுத்துருக்குறாங்க, பொதுமக்களுக்கு மட்டும் கொடுக்கலாம், இங்கே இருக்கிற போலீஸ்காரங்களுக்கும் கரண்ட் கொடுத்துருக்குறாங்க. அப்போ அது மாவட்ட நிர்வாகம் ஒன்று. அப்போ நீங்கள் வந்து இவங்களுக்கு பணம் கொடுத்தாங்கன்றீங்க இல்லையா? இப்போ மேலவளவு நடந்தப்போ ஐடியாஸ் டிடிஎஸ் இவங்கெல்லாம் பணம் கொடுத்துருக்காங்க. பணம் மாத்திரம் இல்லை, இடமும் கொடுத்துருக்காங்க. அதுக்காக அவங்க ஸ்பான்சர் பண்ணாங்கன்னு சொல்ல முடியும். முருகேசன் படுகொலைக்கு நீங்கள் மொபிலைஸ் பண்ண பணம் இருக்கு இல்லையா, மேலவளவு முருகேசனுக்கு படுகொலைக்கு நடந்த மாஸ் மூமெண்ட், அது வந்து கொச்சைப்படுத்துகிற மாதிரி இல்லையா? அதுவும் தலித்துகள் வந்து அவங்க சாதி இந்துக்கள் பணம் கொடுக்குறாங்கன்னு சொல்கிறது. நான் கூட ஒரு 50-60 ரூபா கொடுத்துருப்போம்னு வைங்களேன். தலித்துகள் கொடுத்துருக்காங்க, இன்டர்நேஷ்னல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நான் அதை வந்து கொச்சைப்படுத்த முடியுமா?
நான் வந்து அதான் சொல்கிறேன், தனிப்பட்ட முறையில் நான் அதான் சொல்கிறேன், தனிப்பட்ட முறையில் ஒரு நபர் செய்கிறதுக்கும் ஒரு ஊரே ஆதரவு தர்றதுக்கும், அந்த ஊரில் வந்து தீண்டாமை இல்லாமல் இருக்குதா?
இல்லை, அது கொச்சைப்படுத்துகிற மாதிரி தானே. ஒரு
அந்த ஊரில் வந்து இரட்டை கோலை முறை இருக்குது.
அண்ணா அண்ணா அதே பறையர்கள் வந்து அதே பறையர்கள் நீங்க சொல்றது சரிதான்.
இரட்டை கோலை முறை எதுக்கு இது மாதிரி நம்ம பேசியிருக்குமா? நான் சொல்கிறேன் கேளுங்க. அந்த ஊரில் தீண்டாமை கொடுமை இருக்குது, இரட்டை கோலை முறை இருக்குது.
அந்த ரெட்டக்கோலை அங்கே இல்லைண்ணே, மதுரை சிட்டியில
இரட்டை கோலை முறை இருக்கிற ஊரில் வந்து சாதி இந்துக்களும் நாங்களும் அண்ணன் தம்பிகளா வாழ்றோம்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்கறதுக்கு யாரும் இல்லை.
ஆனா பறையர்கள் எதிர்த்து சுவர் கட்டியிருக்காங்க இல்லையா, அந்த சுவரை எதிர்த்து அந்த சுவரை வந்து கட்டின பறையர்கள் தேவர்கள் எதிர்த்து போராடி இருக்காங்களே இது வரைக்கும் அந்த கிராமத்துல.
தேவர்கள் கட்டினதை நாங்கள் கட்டியிருக்கோம்னு சொல்றதே ஒரு போராட்டம் தான்.
ஆனா நேற்று நாங்க ஜமீன்ட்ட பேசினப்போ
தேவர்கள் கட்டினதை நாங்களும் சுவர் கட்டியிருக்கிறோம், அதே அளவுக்கு வந்து கோயிலை வந்து வழிபடுத்தணும்னு சொல்றான் பாருங்க, அதுவே ஒரு போராட்டம் தான்.
இல்ல இல்ல அந்த கிராமத்துல.
தேவர்கள் கட்டினதை நாங்கள் கட்டியிருக்கோம்னு சொல்றதே ஒரு போராட்டம் தான்.
ஆனா நேற்று நாங்க ஜமீன்ட்ட பேசினப்போ
தேவர்கள் கட்டினதை நாங்களும் சுவர் கட்டியிருக்கிறோம், அதே அளவுக்கு வந்து கோயிலை வந்து வழிபடுத்தணும்னு சொல்றான் பாருங்க, அதுவே ஒரு போராட்டம் தான்.
இல்ல இல்ல அது போராட்டம் இல்ல, அது வந்து ஓன் தெரு சக்லின் தெருவுக்குள்ள பறையர் தெருவுக்குள்ள கட்டிட்டு. ஆனா இல்ல, ஜமீன் என்ன சொல்றாருன்னா, அங்க இருக்கிற ஜமீன் நீங்க வந்து அருந்ததியர்கள் வந்து அவங்க கூட சாதகமா இருக்கேன்னு சொன்னா, இப்போ பறையர்கள் பயன்படுத்தக்கூடிய டாக்குமெண்ட் அரசாங்க ரீதியாக பயன்படுத்துகிற டாக்குமெண்ட் ரெண்டு டாக்குமெண்ட் சரிங்களா?
சரி. ம்.
ரெண்டு டாக்குமெண்ட். ஒரு டாக்குமெண்ட் என்னென்னா ஜமீன் முன்னிலையில் வாங்கினப்பட்ட கையெழுத்து.
ம்
அந்த ஜமீன் முன்னாடி வாங்கின கையெழுத்தை அருந்தில் எதிர்த்துட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வந்து கையெழுத்து போடல, எங்களை வந்து மிரட்டி போட்டாங்கன்னு.
ம் ஓ ஆ சரி, ஆமாம் உண்மைதான்.
அப்போ அது ஜமீனை எதிர்க்கிற மாதிரி இல்லையா? அப்போ பறையர்கள் என்ன, நீங்கள் வந்து டெக்னிக்காக பேசுறீங்க.
இப்போ யார் வேணாம்னு சொல்கிறா?
நாங்கள் என்ன சொல்றோம்னா அங்கே தீண்டாமை இல்லை, நாங்கள் என்ன சொல்றோம்னா அங்கே தீண்டாமை நடந்துட்டு இருக்கான்றதை எங்களுடைய ஆய்வு.
டெக்னிக்கெல்லாம் பேசலை. மக்கள்கிட்ட ஆய்வு பண்ணி மக்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து நீங்கள் விடையாக சொல்லுங்கள்.
நீங்கள்
நான் இன்னும் மக்கள்கிட்ட போய் கேட்கல.
இல்லை, மக்கள் சொல்கிறாங்க தீண்டாமை இருக்குன்னு, பறையர்கள் இல்லைன்னு சொல்கிறாங்க.
நான் இன்னும் மக்கள்கிட்ட போய் இன்னும் பேசலை.
பறையர்கள்
நான் மக்கள்கிட்ட பேசினா தான் சொல்ல முடியும்.
என்ன
நான் பேசணும்ல. நீங்கள் கேட்டதை வந்து பாருங்க பாருங்கன்னு காட்டுறீங்க.
ஒரு அது இல்லை, நான் காட்டவே இல்லை.
நீங்கன்னா உங்களை மாதிரி, நீங்கன்னா உங்களை மாதிரி.
என்ன நீங்கள் பேசுங்க, நான் எங்கன்னா.
93, 94 சைடில் வச்சுட்டு இப்போ மக்கள் ரெண்டு தரப்பு மேலேயும் நீங்கள் வாதம் வைக்கலாம். இப்போது அந்த ரெண்டு
ம் சொல்லுங்க.
தரப்பு அந்த சுவரினால் ஏற்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் கேட்ட பிரச்சனை, நீங்கள் கேட்டதாகவும் உங்கள் தோழர்கள் சொன்னதாகவும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இப்போ அருந்ததியர்கள் பறையர்கள்னால அவங்களுக்கு ஏற்பட்ட மன உளைச்சல், சாதி தீண்டாமை இல்லை சாதிய வன்முறைன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி அருந்ததியர்கள் அவங்களுக்கு மேலே அவங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது பறையர்களுக்கு அருந்ததியர்னால இதை ரெண்டுத்தையும் எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
மன உளைச்சல்.
நீங்கள் என்ன கேள்விப்பட்டீங்க? ஏன்னா கேள்விப்படாமல் இவ்வளோ நாள் இருக்க முடியாது கண்டிப்பாக. நீங்கள் என்ன கேள்விப்பட்டீங்க, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன் அப்படின்னா ஏன் இதை பதிவு பண்ணுறது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட்டுன்னு நான் நினைக்கிறேன்.
அது முதல்ல தீண்டாமை சுவர் இல்லை அப்படின்றது என்னுடைய இது. இடத்த வந்து உங்கள் கோவில் சுவராக சுற்றி கட்டியிருக்காங்க, இடம் அதிகமாக ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான் இது. இதை வந்து உடைச்சா தீர்வு வந்துடும் அப்படின்னு சொன்னாலும் அங்கே தீர்வு கிடையாது. நிறுத்திட்டோம் அப்படின்னு சொன்னாலும் அங்கே தீர்வு கிடையாது. ரெண்டு தரப்பையும் ஒற்றுமைப்படுத்துறதுக்கு அவங்க ரெண்டு பேரும் வந்து, ஏன்னா ஒரே தெருவில் இருக்கிறாங்க, இருக்கிறதுனால அதை ஒற்றுமைப்படுத்துறதுக்கு என்னென்ன புள்ளிகள் இருக்குதோ அந்தந்த புள்ளிகளை தேடி இன்னும் காலம் போனாலும் பரவாயில்ல, அவங்களோட பேசி சுமூகமான ஒரு முடிவு எடுக்கிறதுக்கான முயற்சியை மேற்கொள்வோம். அது சரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆனால் அந்த சுவர் ஹைட்டாக கட்டினதுக்கு என்னென்ன காரணம்?
சவர வேணால் குறைச்சிடலாம்.
இல்லை, என்ன காரணம் அண்ணா?
தெரியல, என்னன்னு தெரியல, எனக்கு தெரியல. கட்டுறப்ப விட்டுட்டாங்கல்ல, உண்மையிலே தெரிலங்க எனக்கு.
என்னண்ணா நீங்கள் தெரியலன்றீங்க. நீங்கள் அப்புறம் மக்கள் தீண்டாமைன்னு சொன்னால் நீங்கள் அது தெரியலன்னு சொல்கிறீங்க, பேசலன்றீங்க.
செவர் வந்து உயரம் அப்படின்னா கட்டியிருக்காங்கன்னா கட்டிட்டாங்க. கட்டினதை வந்து குறைக்கணும் அப்படின்னா குறைக்க சொல்லிடலாம்.
இல்லை, அது தீண்டாமையில் கட்டுனாங்கன்றாங்க. எங்களை பார்க்கக்கூடாது, சக்கிலிய முகம் பார்க்கக்கூடாது, அதனால கட்டுனாங்கன்றாங்க.
தீண்டாமை அப்படின்னாங்க ஒரு தெருவை வந்து மறைச்சு கட்டுறதுக்கு பேர் தான் தீண்டாமை. நீங்கள் வந்து அந்த அதாவது உத்தபுரம் வந்து சேரியும் ஊர் தெருவும் தனியாக நடுவில் கட்டியிருப்பாங்க.
உத்தமபுரம் அண்ணே,
இது அப்படி இல்லை.
அண்ணா அது வந்து கேரளாவில் போன வருஷம் நடந்தது, ஜனவரி மாதம் நடந்தது கேரளாவில்.
இது ஊரை வந்து மறைச்சு கட்டலை, ஊரை வந்து மறைச்சு கட்டலை.
அண்ணா அது வந்து
இந்த பக்கம் அருந்து இருக்காங்க, இந்த பக்கம் பறையர் இருக்காங்க, மறைச்சு நடுவில் கட்டுறா அப்படின்னு சொல்லி கட்டலை.
இல்லை, அந்த வழியா போகக்கூடாதுன்றதான் கட்டியிருக்காங்க.
அண்ணே
ம் ம்
அந்த மக்கள் சொன்னது, நாம எதுவும் சொன்னது.
கேரளாவில் நடந்தது, போன மாதம் நடந்தது, இன்னும் நடந்துட்டு தான் இருக்குது கேரளாவில். அதில் என்னென்னா ஒரு பொது நிலம், பொது நிலத்தில் புழங்கின நிலம், அந்த நிலத்தை மறித்து ஒரு கோயில் கட்டுறாங்க. கோயில் கட்டியிருக்காங்க, அதை மறித்து ஒரு சுவர் கட்டுறாங்க. அதை போய் இடிச்சாங்க. அம்பேத்கர் ஜெயந்தி அன்னைக்கு இடிச்சாங்க. அது பெரிய பிரச்சனையாக நடந்துட்டு இருக்கு கேரளாவில். அதுவும் இரண்டு தெருவுகளுக்கு நடக்கலை. ஒன்று வந்து என்னென்னா
தோழர், என்ன விஷயம்னா இந்த பிரச்சனை பேசிக்கலாக வந்து ரெண்டு சைடு மட்டும், அதாவது என்ன அப்படின்னா, ஒரு இயக்கங்கள் ரீதியாக அந்த பிரச்சனையை பார்க்கறது வேறு, மக்கள் அந்த பிரச்சனையை பார்க்கறது வேறு. நீங்களே ஒத்துக்கிட்டீங்க. இப்போது தீர்வு வந்து நீங்கள் வந்து இயக்க ரீதியாக இருந்து தீர்வு கொடுக்குறீங்களா இல்லை மக்கள் ரீதியாக இருந்து தீர்வு கொடுக்குறீங்களான்னு ரெண்டாவது விஷயம். இப்போ இயக்க ரீதியாக இருந்தால் தலித் ஒற்றுமை, முற்போக்கு சிந்தனை, இந்த மாதிரி எல்லாம் எண்ணங்கள் சக்திகள் கூட இணைஞ்சு நம்ம வேலை செய்ய வேண்டியது இருக்குது. இப்போது அந்த மனநிலையில் மக்கள் இருக்காங்களான்னு நம்ம பார்க்க வேண்டியது இன்னொரு கட்டத்தில் இருக்குது. இப்போது ஒரு சைடில் இயக்கங்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதை வந்து மக்களிடம் வந்து நாங்கள் சொல்லி கையில் காலில் உளுந்து நாள் ஏற்றுக்க சொல்கிறோம் அப்படின்னு. ஆனால் ஒரு சைடில் என்ன அப்படின்னா,
இல்லை, அப்படி சொல்லி தான் அனுப்பி விட்டோம். அப்படி சொல்லி தான் இது வந்து தீர்வுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க, இது தீர்வுன்னு சொல்கிறாங்க. இந்த தீர்வை வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கு நாங்கள் எவ்வளோ தூரம் இறங்கி போக முடியுமோ அவ்வளோ தூரம் இறங்கி போய் சரி பண்ணுறோம். அருந்ததியர்கள் தரப்பில் பேசுகிறது வந்து அவர் மட்டும் பேசிக்கிட்டு போகிறாங்க, எங்களை கூப்பிட்டா நாங்களும் வர்றோம். ஆனால் அதான் சொல்கிறத கேளுங்க, அந்த தரப்பில் பார்த்து பேசுறதுக்கு எங்களையும் கூப்பிட்டா நாங்களும் வரோம் பார்த்து பேசுறதுக்கு.
நீங்கள் அருந்ததியர் தரப்பை பார்த்தீங்களா?
இந்த தரப்பில் பேசுறதுக்கு எல்லாருமே வாங்க அப்படின்னு தான் கூப்பிட்டோம், எல்லாரும் வந்து பேசுங்க அப்படின்னு தான் சொன்னோம்.
அருந்ததியர் தரப்பை நீங்கள் பார்க்கலன்னு பார்த்து டீட்டெயிலாக பேச முடியலன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ பறையர் தரப்பை பார்த்து பேசுனீங்களா? அவங்களோட வாதத்தை மட்டும் வைங்களேன்.
அவங்களுடைய வாதம் வந்து இந்த மாதிரி வந்து நாங்கள் கோயிலுக்குள்ளே வரவேணாம்னு சொல்லலைங்க, இந்த சவுத்துக்குள்ளே வரக்கூடாதுன்னு நாங்கள் பேசவே இல்லை, எப்போனாலும் வரட்டும், இப்போ நீங்களாம் கூப்பிட்டு வரதான் செய்றீங்க, வந்துட்டு தானே போகிறாங்க, நாங்கள் வந்து எந்த மறுப்பும் சொல்லவே இல்லையே அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
இல்லை,
ஓகே, அதில் அந்த
இப்போ உங்களுடைய புரிதல் வந்து ஒரு பக்கமாக தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் சொல்றீங்களா, நான் அருந்ததியர் பக்கம் மக்கள்கிட்ட பேசல, அவங்கள என்ன நடந்துச்சுன்னு தெரியாதுன்னு தான் சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் பேசுறது எல்லாமே வந்து பறையர் மக்கள்கிட்ட கேட்ட செய்திகளை வச்சு பேசிகிட்டு இருக்கீங்க இல்லைங்க?
அவங்க அவங்க அருந்ததியர்கள்ட்ட முதல் முறையாக பேசுகிறப்ப அவங்க சொன்ன தகவலை சொல்லிட்டாங்க. அந்த மக்கள் சொன்னாங்க, அந்த மக்கள் வந்து அது வந்து பேச்சுவார்த்தைக்கு முன்னாடி, அது பேச்சுவார்த்தை.
நீங்கள் அந்த முதல் டைம் போனப்ப லேட்டாக தானே போனதா சொன்னீங்க, ஏதோ முடியிற தருவாய்.
லேண்டில் ஒரு சுவரை எழுப்பி அது தீண்டாமை சுவர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? இப்போ அதான் பிரச்சனையே அங்கே. நீங்கள் கூட சொல்கிறீங்க அது வந்து பப்ளிக் லேண்டு, புறம்போக்கு நிலமாக தான் எடுக்கிறோன்றீங்க. இப்போ ஒருவேளை அது பறையர் குடியிருப்பாக இருந்து அங்கே ஒரு சுவர், அதாவது ப்ரைவேட் லேண்டில் ஒரு சுவர் எழுப்புனா அது தீண்டாமை சுவராக ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
தீண்டாமை சுவர் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நான் சொல்ல வர்றது, ரெண்டு தரப்பு மக்களையும் ஒற்றுமைப்படுத்துறதுக்கான வழிகள் என்ன இருக்குதோ அந்த வழிகளை தேடி விடுதலை சிறுத்தைகள் அலைகிறோம்.
ஆனால் அது அலையிறோம், அது ஓகேண்ணா.
ஒன்று விடுதலை சிறுத்தைகள் அலைகிறோம் ஒன்று. அது தீண்டாமை சுவர்னு சொல்றீங்க, எங்க பார்வையில் அது தீண்டாமை சுவர் அல்ல, தீண்டாமை சுவர் அல்ல.
என்ன காரணம்? ஒன்று வந்து ரெண்டு சோத்துக்கு
யாரையும் வந்து உள்ள விடாம அனுமதிக்காம இல்லை, அனுமதிக்கிறாங்க அனுமதிக்கிறாங்க அனுமதிக்கிறாங்க
அது அருந்தில் சொல்கிறாங்க, அருந்தில் சொல்கிறாங்க. ஆனால் என்னென்ன நீங்கள் அருந்தில்கிட்ட பேசலன்றீங்க, நீங்கள் அப்புறம் எப்படின்னா காமெண்ட் பண்ணுவீங்க?
அனுமதிக்கிறாங்க. ஏன்னா உள்ள கூட்டிட்டு போனோம்ல.
ஆனால் உள்ள கூட்டு போனால் ஆக மாட்டேங்க.
நீங்கள் வந்த அன்னைக்கு வர்றது வேற.
என்னண்ணா இது? அண்ணா நீங்கள் தலைவர், அண்ணா ஃபைனல் இல்லை, நீங்கள் வந்து சொல்கிறது ரெண்டு கருத்து இருக்குல்லண்ணே.
சரி, இப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க? அப்படி ஃபைனலுக்கு வாங்க, என்ன சொல்ல வரீங்க சொல்ல வாங்க. நான் சொல்லிட்டேன், ரெண்டையும் சொல்லிட்டேன்.
உள்ள
அது இங்க பாருங்க, என்னுடைய கருத்து தீண்டாமை சுவர் அல்ல.
என்ன காரணம்
யாரையும் விடாம இருந்தால் அதுக்கு பேர் தீண்டாமை சுவர். விடுறாங்க, ஒண்ணு
விடுறாங்கன்றதுக்கு சாட்சி வந்து உங்க கூட வந்தாங்க, உங்க கூட வந்ததுக்கு அதுக்கு முன்னாடி போயிட்டு வந்தது இருக்குங்களா?
விடுறாங்க, போயிட்டு தான் இருக்கிறாங்க, போயிட்டு தான் வர்றாங்க, போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. யாரும் தடை சொல்லலை, யாரும் தடை சொல்லலை, போயிட்டு
இல்லை, ஒரு வழக்கு
இல்ல தடை சொல்லலன்னு யார் சொல்லல?
வந்துட்டு தான் இருக்கிறாங்க, போயிட்டு வந்துட்டு தான் இருக்கிறாங்க. ஒன்று. இன்னொன்று வந்து அந்த இரண்டு தரப்பு மக்களையும் ஒற்றுமைப்படுத்துறதுக்கான என்னென்ன வாய்ப்புகள் இருக்குதோ அந்த வாய்ப்புகளை தேடிட்டு இருக்கிறோம்.
அந்த சுவரில் பிஆர்னு சொல்லி போட்டுருந்துச்சாண்ணா.
அதுக்கு சில கால எல்லைகள் தேவைப்படலாம். அதை நோக்கி பயணப்பட்டுட்டு இருக்கிறோம்.
ஆனால் அதெல்லாம் ஓகேண்ணா. நான்